Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சிப்லா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மோமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது corrective trend. Analyst price target ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறத கடந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கடந்திருக்கிறாங்க. பிபி ஆல்மோஸ்ட் நம்மளுடைய அஞ்சு பாயிண்ட்டை நெருங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இது வந்து கிட்டத்தட்ட எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவலில் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி குறைஞ்சாலோ கொஞ்சம் கரெக்ஷன் கொஞ்சம் பெருசாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போவே பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்திருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ஒம்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, எட்டு ஏழு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது பதினஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இதே காலகட்டத்துக்கு அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் ரெவென்யூ கூடியிருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கூடியிருக்கு. அதே நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் கூடியிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இப்போ வந்து பதினாறு புள்ளி ஒன்று பதினாறு புள்ளி பத்து பைசான் இருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஒரு ரூபா ஐம்பது பைசா கூடி இருக்கும். இப்போ இதில் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக எனக்கு பேட்டர்ன் எதுவும் செட் ஆகலை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்லேருந்து பார்த்தோம்னாக்கா அப் ட்ரெண்ட்லேயே பி இபிஎஸோட டிடிஎம் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது சப்சிக்வெண்ட்டாக ஏதாவது லெவலில் குறைஞ்சது அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் வந்து புள்ளி பதினாலு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை புள்ளி தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நான் நாலு குவார்ட்டருக்குமே அதோட இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனை ஜெனரேட் பண்ணிவிட்டு அதோடைய மேக்ஸிமம் ஸ்கோர் என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அந்த வகையில் நாலு குவார்ட்டரோடைய எஸ்டிமேஷனையும், அதாவது ரெண்டு குவார்ட்டருக்கு ஆக்சுவல், பாக்கி ரெண்டு குவார்ட்டருக்கு நம்மளுடைய எஸ்டிமேஷன். இந்த எஸ்டிமேஷனை நம்ம போடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி முந்நூ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்று.
ஸோ இப்போ இதை வந்து எப்படி நம்ம வந்து சார்ட்டில் அலைன் பண்ணியிருக்கிறோம் இந்த ப்ரைஸ் லெவலை அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு, அது அப்படியே வந்து மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆர் டூ ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு, ஆர் டூக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவல் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை உடச்சி மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீயான ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கிறான், கீழே வந்து பிரேக் பாயிண்ட்டை உடச்சிட்டு தடாலடியாக திருப்பி மேலே ஏறி மிட் பாயிண்ட்டை வரைக்கும் டச் பண்ணிட்டு எகெயின் திருப்பி இப்போ ஆர் ஒன்று இறங்கி ஆர் ஒன்னை கடந்து பிரேக் பாயிண்ட்டை நோக்கி வந்துட்டு இருக்கிறான். இப்போ இது வந்து டவுன் ட்ரெண்டாக இருந்தால், இது ஒரு டவுன் ட்ரெண்டாக இருந்தால் இவன் பிரேக் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் லெவல் அப்புறம் எஸ் டூ லெவலுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள ஸ்ட்ரைட்டாகவே. ஆனால் இதை நம்ம இன்னொரு வகையிலையும் அப்ரோச் பண்ணலாம். என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ இவன் என்ன பண்ணுறான், இங்கே வந்து பிரேக் பாயிண்ட்டை உடச்சி இங்கே வந்து பார்த்தோம்னாக்க சப்போர்ட் எடுத்துட்டான். எடுத்துட்டு இப்படி மேலே போகிறவன் இப்படி மேலே போகிறவன் திருப்பி இப்போ கீழே இறங்கினான்னா இது புல் பேக்காக வருதுன்னு வச்சுக்கோமே. புல் பேக்குங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் வரலாம். இந்த லெவல்லையும் வரலாம், இல்லாட்டி பிரேக் பாயிண்ட் லெவல்லையும் வரலாம், இல்லாட்டி எக்ஸாக்டாக போன லோக்கே கூட வரலாம். இப்படி புல் பேக்காக வந்தது அப்படின்னு சொன்னாக்க இதை இப்படியே இந்த இடத்துல இருந்து மிட் பாயிண்ட்டை உடச்சி போனாங்கன்னால், இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சி திருப்பி புல் பேக்காக வந்துச்சுன்னா திருப்பி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி மிட் பாயிண்ட்டை உடச்சி போனாங்கன்னா ஆர் டூ ஆர் டூவை உடச்சி போகும்போது ஆர் த்ரீக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இது சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் பாசிட்டிவ் ரிஸ் பாசிட்டிவ் ரிசல்ட்டில் எஸ்டிமேஷனை பீட் பண்ணணும் அப்படிங்கும்போது தான் இது நமக்கு வந்து வரும். எஸ்டிமேஷனையும் பீட் பண்ணணும், ப்ரீவியஸ் குவார்ட்டரோட இதை காட்டிலும் கூட எடுக்கணும் அப்படின்னா இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இதே இது இன்னொரு ஆஸ்பெக்டில் நம்ம பார்ப்போம். இப்போ இது மேலே ஏறுதுன்னா, இப்போ இன்னொரு ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து இப்படி டெக்னிக்கலாக பார்த்தோம்னாக்க இந்த சைக்கிளில் வந்து டவுன் ட்ரெண்டு மாதிரி தான் வருது, டவுன் ட்ரெண்டு மாதிரி தான் வருது. இப்போ எஸ் ஒன் அப்படிங்கிற இடத்துல அவன் சப்போர்ட்டை எடுத்தாலும் திருப்பி நம்ம இந்த கோட்டுக்குள்ளேயே தான் திருப்பி வரும். அப்போ இவன் என்ன பண்ண, இப்போ மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறவன் எஸ் ஒன்ல அடுத்து சப்போர்ட் எடுக்கிறான்னா ஆர் ஒன்ல இறங்கிட்டு ஆர் ஒன் வரைக்கும் ஏறிட்டு திருப்பி எஸ் டூ வரைக்கும் இறங்கிட்டு அப்புறம் பிரேக் பாயிண்ட்டோ இல்லாட்டி எஸ் ஒன் வரைக்குமோ வந்துட்டு இந்த மாதிரி தான் வருவாங்க. இப்போ இது வந்து இப்போ இது டவுன் ட்ரெண்ட் ஆக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுத்தாங்கன்னா திருப்பி அடுத்த லெவல் ஆர் ஒன்னோட திரும்பி எஸ் டூ வரைக்கும் இறங்குவாங்க. அதுக்கப்புறம் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி எஸ் த்ரீ வரைக்கும் இறங்கிட்டு அப்புறம் எஸ் ஒன் வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் இது அப்படியே இதோடையே திரும்புகிறான், அப்படியே திரும்புகிறான்னாக்கா எஸ் டூவில் சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி எஸ் த்ரீயில் டபுள் டாப் டபுள் பாட்டம் வச்சுட்டு வரலாம். இப்போ இப்படி வந்துச்சுனாக்க இதை பிரேக் பண்ணும்போது நம்ம வந்து யோசிக்கலாம், இது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு மூ மூணு வியூவாக கிடைக்கிது. ஒன்று வந்து இது புல் பேக்காக இருந்ததுன்னா மேலே ஆர் த்ரீ வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி புல் பேக்காக இல்லை அப்படின்னு சொன்னால் டவுன் ட்ரெண்டாக இருக்குது. இல்லாட்டி டபுள் பாட்டமாக வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் ஆர் த்ரீக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுதாங்கிறத பார்க்கணும். இல்லை டவுன் ட்ரெண்டாக இருந்தது அப்படியே பெரிஷ் ட்ரெண்டு ஃபாலோ பண்ணுறாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய மாதிரி இந்த பேத் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்ப்போம் இது எப்படி மூவ் ஆக போகுதுங்கிறத பார்ப்போம். நம்ம தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.